ஸ்ரீ அங்காளி சக்தி பீடத்திற்கு உங்கள் அனைவரையும் நான் வரவேற்கிறேன். இது கொஞ்சம் பெரிய வீடியோ தான், ஆனால் அனைவருக்கும் ரொம்ப முக்கியமான தேவையான பதிவாக இருக்கும். தயவுசெய்து கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள், சரிங்களா? நாம் இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மன்மத ரதிமோகனம். அதாவது அந்த காலத்தில் மன்னர்கள், அரசர்கள், ராஜாக்கள் மட்டுமே அதிரகசியமாக பயன்படுத்தின பழங்காலத்து ரகசிய முறை, சரிங்களா? சரிப்பா, அந்த மன்மத ரதி மோகனம் அப்படின்னா என்னான்னு கேட்குறீங்கன்னா பதில் அதிலே இருக்குது பாருங்கள். ஒரு மன்மதன் ரதியை மோகனம் கொள்வது, அதாவது ஒரு ஆண் பெண்ணை மோகனம் கொள்வது. மோகனம்னா என்னன்னு உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், அதை நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, சரிங்களா? நான் இந்த மன்மத ரதி மோகனத்தை பற்றி நான் பின்னாடி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இப்போ உள்ள காலகட்டத்தில் உள்ள ஒரு பொதுவான விஷயத்தையும் அதனால் வரக்கூடிய பிரச்சனையும் வந்து ஒரு மேலோட்டமாக பார்ப்போமே, சரிங்களா? இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா வந்து கணவன் மனைவி இவங்களுக்குள்ள பிரச்சனை பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப பெரும் பிரச்சனையாக தான் இருக்குது, சரிங்களா? அதாவது கணவன் மனைவி வந்து சண்டை, அந்த ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது, சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறது, கணவன் மனைவி அவங்களுக்குள்ள வந்து சொல் பேச்சு கேட்காம இருக்கிறது, அதனால் வந்து தேவையில்லாத தகாத உறவும் ஏற்படுது. அது ஒரு கட்டத்தில் பார்த்திங்கன்னா வந்து டிவோர்ஸில் போய் வந்து முடியுது, சரிங்களா? எங்களுக்கும் இப்போ பார்த்திங்கன்னா வந்து அடிக்கடி வந்து இந்த கணவன் மனைவி வந்து பிரச்சனை வந்து கேஸ் வந்து அதிகமாக வரும், சரிங்களா? மனைவி கேட்க மாட்றாங்க, கணவன் கேட்க மாட்றாங்க, தவறான வழிக்கு போகிறாங்க அப்படின்னு வந்து எக்கச்சக்கமான கேஸ் எங்களுக்கு இப்போ அதிகமாக வரும், சரிங்களா? அதாவது பொதுவாக தெரிஞ்சிருக்கேன், எப்பேற்பட்ட கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த கணவன் மனைவி இந்த மனசை விட்டு சந்தோஷமாக பேசி ஒன்றா அனோனியமாக, அதாவது ஒன்றா இணைஞ்சு அனோனியமாக சந்தோஷமாக இருந்தாலே போதும், இங்கே வந்து எந்த ஒரு பிரச்சனைக்கும் வேலையே இருக்காது, சரிங்களா? அப்படியே இருந்தால் அது ஒரு பிரச்சனையாகவே இருக்காது. இன்னும் வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு கணவன் வந்து தன்னுடைய ஒரு மனைவிக்கு காதலன் காதலி பார்ட்னருக்கோ அந்த இல்லறத்தில் வந்து ஒரு சந்தோஷம், ஒரு உச்சநிலையை கொடுத்துட்டாங்கன்னா போதும், நீங்கள் தான் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஆண்மகனே, சரிங்களா? இன்னும் சொன்னால் அவங்க எப்போவுமே நீங்கள் தான் வந்து ஒரு ஹீரோ. அப்படி இருந்துட்டிங்கன்னா இங்கே வந்து பிரச்சனைக்கு வேலை கிடையாதுல்ல உங்களுக்கு, சரிங்களா? ஆனால் இங்கே அப்படி நம்ம வந்து வந்து ஒரு ஆண் வந்து வந்து கொடுக்குறோமா பார்த்தீங்கன்னா வந்து சந்தோஷமாக கொடுக்குறோம், மனைவி பார்ட்னர்லாம் கொடுக்குறோம். ஆனால் வந்து உச்சநிலை வந்து அனைவரும் கொடுக்குறோமா கேட்டால் கண்டிப்பாக சொல்கிறேன், அது வந்து குறைவு தான், சரிங்களா?
சொல்லுவாங்க, அந்த காலத்துலலாம் வந்து எங்கள் தாத்தா பாட்டிக்கெல்லாம் வந்து 10 குழந்தை பிறந்துச்சு, 8 குழந்தை பிறந்துச்சு அப்படிலாம் சொல்லுவாங்க, சரிங்களா? அது வந்து அந்த காலம்லாம் கிடையாது. 100 வருஷம் 200 வருஷம் முன்னாடிங்கிற அந்த காலம்லாம் கிடையாது, சரிங்களா? அது இல்லாமல் வந்து தன்னுடைய தாத்தா பாட்டி மாதிரிலாம் பாருங்கள், நல்லா பாருங்கள், 2 மனைவி 3 மனைவிலாம் இருந்திருக்கும், சரிங்களா? அவங்க எல்லாத்துக்குமே வந்து நல்லபடியாக குழந்தையும் பிறந்திருக்கும், சந்தோஷமாக இவரும் வச்சுருப்பாப்படி, அவங்களும் சந்தோஷமாக இருந்திருப்பாங்க, சரிங்களா? இதை நான் வந்து இப்போ நியாயப்படுத்தி பேச விரும்பலை. காலம் அப்படி இருந்திருக்குது, சரிங்களா? ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குழந்தை 2 குழந்தை பிறக்கிறதுக்கே வந்து சிரமமாக இருக்குது, சரிங்களா? அதுக்கு காரணம் வந்து அவங்க சாப்பிட்ட உணவு முறை, நம்மளுடைய தாத்தா பாட்டிங்க சாப்பிட்ட உணவு முறைகள் வந்து அவ்வளோ சத்தான உணவு முறைகளாக இருந்துச்சு, பழக்க வழக்கங்கள் கரெக்டாக இருந்துச்சு, அவங்க செஞ்ச வேலைகள்லாம் அப்படி, சரிங்களா? ஆனால் இப்போ நம்ம அப்படி இருக்குமான்னு கேட்டால் அப்படி சுத்தமாக கிடையவே கிடையாது. நம்ம சாப்பிட்ற உணவு முறைகள் வந்து சத்தான உணவு முறை கேட்டால் கிடையாது. சாப்பிட்றோம் அவ்வளோதான். அது சத்தான உணவா வீரியமான ஒரு சத்தான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. பழக்க வழக்கங்களும் சரி கிடையாது, சரிங்களா? வேலைகளும் பழக்க வழக்கங்கள், வேலைகள், நம்ம சிறு வயசில் நம்ம செஞ்ச ஒரு தவறுகள், சிறு சிறு தவறுகள், சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல வந்து சரியான சத்து, ஒரு ஆண்மையில் வந்து ஒரு வீரியம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா வந்து இல்லை. அப்படியே நம்ம சந்தோஷமாக இருந்தாலுமே வந்து விந்தணுக்கள் வந்து ஒரு சக்தி வாய்ந்த உயிரணுக்களாக பார்த்தா வந்து இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, சரிங்களா? நம்ம அப்புறம் எப்படி நம்ம வந்து நம்ம தெம்பாக போயிட்டு நம்மளுடைய பார்ட்னர்கிட்ட போயிட்டு சந்தோஷமாக இருக்க முடியும், நம்மளாலையும் அவங்களையும் வந்து சந்தோஷப்படுத்தி உச்சநிலை எப்படி நம்ம வந்து கொடுக்க முடியும், சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வாக தான் நான் உங்களுக்கு வந்து இந்த ஒரு மன்மத ரதி மோகன உருண்டையை பற்றி பதிவு போட்டிருக்கேன், சரிங்களா? இது வந்து ஒரு ஆணுக்கான மோகன உருண்டை, சரிங்களா? இது வந்து பிரச்சனை இருக்கிறவங்க தான் சாப்பிடணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. தன்னுடைய மனைவி, காதலி, பார்ட்னரை வந்து சந்தோஷப்படுத்தி, அதாவது உச்சநிலை அடைய வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை என் கணவர் வந்து இல்லறத்தில் என் கூட வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, கணவனுக்கு வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ கூட அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இதை வந்து கொடுக்கலாம், இந்த மோகன உருண்டையை வந்து கொடுக்கலாம், சரிங்களா? இது முழுக்க முழுக்க வந்து 64 வகையான மூலிகைகளை வச்சு செஞ்சது, சரிங்களா? இது ஆண்களுக்கு தேவையான அனைத்து விதமான சக்தியை வந்து முழுமையாக கொடுக்கும் உடனே, சரிங்களா? தாது புஷ்ணின உடலுறவு, நல்ல ஒரு எழுச்சி சொல்கிறது, ஒரு சக்தி வாய்ந்த உயிரணுக்கள், சரிங்களா? ஆண்களுக்கு வந்து முழுமையாக கொடுக்கும். இன்னும் வெளிப்படையாக ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா பெண்களுக்கு வந்து உச்ச நிலை, சரிங்களா? எப்படி சொல்கிறது, ஒரு காம வெறி அப்படி உடனே கொடுக்கும், சரிங்களா?
இது எந்த ஒரு பக்க விளைவும் 100% கிடையாது, சரிங்களா? வெறும் நான் ரொம்ப வந்து உருண்டெல்லாம் கொடுக்க மாட்டேன், வெறும் 14 உருண்டை மட்டும் தான் கொடுப்பேன், சரிங்களா? இந்த உருண்டைனால வந்து நீங்கள் வந்து எந்த ஒரு பூஜை முறையோ மந்திர முறையோ இல்லை உரு கொடுக்கணுமோ இல்லை பத்தியம் இருக்கணுமோ அப்போல்லாம் எதுவுமே கிடையாது, சரிங்களா? நீங்கள் வழக்கம் போல் உங்களோட அன்றாட வேலையை நீங்கள் வந்து பார்க்கலாம், செய்யலாம். இதுக்கு வந்து எந்த ஒரு விஷயமும் நீங்கள் வந்து கடைப்பிடிக்கணுங்கிறது கிடையவே கிடையாது, சரிங்களா? நாங்களே நீங்கள் உருண்டை வாங்குறப்ப உங்கள் பார்ட்னரோட காதலன் காதலி கணவன் மனைவியோட வந்து ஃபோட்டோ வாங்கிட்டு அதுக்கு தனிப்பட்ட முறையில், சரிங்களா, எக்ஸ்ட்ராவாக மோகினி உரு போட்டு தான் அவங்க வந்து நான் கொடுப்போமே, சரிங்களா? நல்லா தெரிஞ்சுக்கங்க. இந்த மோகன உருண்டை நீங்கள் வாங்குறப்பயே உங்கள் பார்ட்னரோட ஃபோட்டோவை வாங்கி வச்சுக்கிட்டு அதுக்கு தனிப்பட்ட முறையில் மோகினி உரு போட்டு தான் உங்களுக்கு இந்த மோகன உருண்டையை கொடுப்போம், சரிங்களா? இது வந்து நீங்கள் வாங்கின உடனே பயன்படுத்திக்கலாம், சரிங்களா? வாங்கின உடனே பயன்படுத்திக்கலாம். சரிப்பா, இது என்ன தான் எவ்வளோ தான்ப்பா தாக்கு பிடிக்கும், நீங்கள் இவ்வளோ ரொம்ப பேசிக்கிட்டே இருக்கீங்களே அப்படின்னு எல்லாமே டென்ஷனில் இருப்பீங்க, சரிங்களா? இது குறைஞ்சபட்சம் ஒரு 8லேருந்து ஒரு 10 மணி நேரம், சரிங்களா? ஒரு 8லேருந்து ஒரு 10 மணி நேரம் விந்து வந்து அப்படியே ஸ்தம்பனமாகி நிற்கும், சரிங்களா? விந்து வந்து ஸ்தம்பனமாகும், சரிங்களா? அதனால் வந்து அந்த அவ்வளோ நேரம் இது தாக்கு பிடிக்கும். குறைஞ்சபட்சம் இது வந்து 8லேருந்து 10 மணி நேரம். தயவுசெய்து சொல்கிறேன், தவறான விஷயத்திற்கு தயவுசெய்து யாரும் இதை பயன்படுத்தவே வேண்டாம். ஏன்னா அதை நான் ஏற்கனவே சொன்னது தான். இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக உடனே வேலை செய்யும், சரிங்களா? இதனால் என்ன ஆகும் அப்படின்னா பெண்கள் வந்து உச்சநிலை வந்து எப்படி சொல்கிறது, உச்சநிலை ரொம்ப அடைவாங்க. அவங்க சுயநிலைவே இழந்துருவாங்க. ரொம்ப உச்சநிலை அவங்கள வந்து அவங்களே கண்ட்ரோல் பண்ண முடியாது, சரிங்களா? அது மாதிரி ஆயிரும். அது இதனால் என்ன ஆகும்னா நம்ம மேலே வந்து காம வெறி உண்டாயிரும். அதாவது நம்ம வந்து நம்ம மேலே ஆண்கள் மேலே வந்து பார்த்திங்கன்னா வந்து காம வெறி அப்படி உண்டாயிரும், சரிங்களா? நம்மளை விட்டு வந்து எப்பொழுதும் இதனாலேயே வந்து என்ன பண்ண நம்மளை விட்டு எப்போதும் விலக மாட்டாங்க. எப்பொழுதும் நம்ம நினப்பாவே அவங்களுக்கு வந்து இருக்கும், சரிங்களா? நம்ம மேலே எப்பொழுதும் அந்த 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 காம எண்ணம், அந்த காம வெறியில் இப்போ சொக்கி போய் எப்பொழுதுமே இருப்பாங்க. தயவுசெய்து அதனால தான் சொல்கிறேன், இது எந்த சூழ்நிலையும் தவறாக பயன்படுத்த வேண்டாம், சரிங்களா? இதை பற்றி இன்னும் சொல்லணும்னா எவ்வளோ நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த ஆண்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, பொதுவாகவே அவங்களுக்கு இருக்கிற டைமை வந்து இதை நீங்கள் எடுக்க எடுக்க வந்து இந்த உருண்டை எடுத்து முடித்த உடனேயே, இந்த மோகன உருண்டை எடுத்து முடித்த உடனே நிரந்தரமாகவே அவங்க உடம்புல வந்து அதிகப்படியான நேரத்தை வந்து இயல்பாகவே கொடுத்துரும். இதை நீங்கள் இந்த மோகன உருண்டை அதாவது எடுத்ததுக்கப்புறம் முடிச்சிட்டிங்க, கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிரந்தரமாகவே உங்கள் உடம்புல என்ன ஆகும் அப்படின்னா இது வந்து விந்து வந்து ஸ்தம்பனம் கட்ட ஆரம்பிச்சிடும் இயற்கையாகவே, நேச்சுரலாகவே, சரிங்களா? இதை வந்து நீங்கள் கண்டினியூஸாக எடுக்கணும் கிடையாது. நான் கொடுக்கறத எடுத்து முடித்தாவே நீங்கள் வந்து போதும், சரிங்களா? இன்னும் இதை பற்றி சொன்னால் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். நான் சொல்கிறது எனக்கே கூச்சமாக இருக்குது. அப்புறம் நீங்களே புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் வீடியோ ரொம்ப லென்த்தாக போய்கிட்டு இருக்குது, சரிங்களா?
இது வேணுங்கிறவங்க, தேவைப்படுறவங்க என்னை தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கிங்க. உங்களை அனைவரையும் நான் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.